இது உங்கள் அபிமான எழுத்தாளர் Jeyalakshmi Karthikகின் ஆடியோ நோவல் சேனல். கதைகளை ஆர்ஜே மெய்யம்மையின் இனிமையான குரலில் கேட்டு மகிழுங்கள். ஒவ்வொரு அத்தியாயமும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் செஞ்சிடுங்க. அப்பதான் கதைகளின் அப்டேட் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல கிடைக்கும். இப்போ வாங்க கதைக்குள்ள போகலாம். எழுத்தாளர் Jeyalakshmi Karthik அவர்கள் எழுதிய இணை கோடுகள்.
கோடுகள் இருபத்தி ஆறு. எந்த முக்கியமான செயலையும் அதுக்குரிய காலத்துல சரியா தவறாம செய்திடணும். வேறு எதுக்காகவும் நேரத்தை கடத்தாம அப்பவே செய்துட்டா ரொம்பவே நல்லது. பொதுமறையில் பொதிந்தவை. இணை கோடுகள் அத்தியாயம் இருபத்தி ஆறு. சுஷாந்த் கண்களை மூடி அமர்ந்திருந்தான். அவன் முன்னே அமர்ந்திருந்த ஹர்ஷிக்கு அவனிடம் என்ன பேசுவது என்று தெரியவில்லை. சார், அவர்தான் உங்களை மறுபடியும் காண்டாக்ட் பண்றேன்னு சொன்னார்ல, இன்னும் ஏன் இப்படி உட்கார்ந்துருக்கீங்க சார்? நாளைக்கு அனுப்ப வேண்டிய டிசைன் ரெடி பண்ணுவோம் வாங்க. அடுத்த மாசம் உங்க ஜுவல்லரியோட எக்ஸ்க்ளூசிவ் எக்ஸிபிஷன் இருக்குல்ல, இப்போ டிசைன் கொடுத்தா தானே அவங்க ரெடி பண்ண வசதியா இருக்கும் என்று அவனை வேலைக்குள் இழுக்க பிரயத்தனப்பட்டு கொண்டிருந்தாள். நிமிர்ந்து அமர்ந்து அவளை முறைத்தவன், ஷிகா, நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? நான் என்ன நிலைமையில இருக்கேன், நீ என்னைய வேலை பார்க்க கூப்பிடுற? அந்த வேலையை பார்க்க தானே இத்தனை பேருக்கும் சம்பளம் கொடுக்கறேன். ப்ளீஸ் என்னை இப்படியே விடு என்று கோபமாக மொழிந்ததும் அமைதியாக எழுந்து வெளியேறினாள் ஹர்ஷி. மீண்டும் தலை சாய்ந்தவனுக்கு எதற்கு கோபம் கொண்டோம் என்றே புரியவில்லை. அவனுக்கு சித்தார்த் பதில் சொல்லும் வரை பொறுமை இல்லாமல் இல்லை. ஆனால் தான் எத்தனை முறை கூறியும் அவள் சார் என்று அவனை தள்ளி வைத்து பேசுவது கடுப்பாக இருந்தது. அவளிடம் நேரடியாக அவன் மன உணர்வுகளை பகிரவும் இயலவில்லை. அவனுக்கு ஆதரவாக சாய்ந்து கொள்ள ஒரு தோள் தேவையாக இருந்தது. அது நட்புடன் காதலுடன் இருந்தால் அவனுக்கு ஆறுதலோடு நிம்மதியும் கிடைக்கும் என்று நினைத்தான். ஹர்ஷி அவனிடம் ஆதரவாக பேசினாலும் அது முதலாளி தொழிலாளி என்ற வகையில் மட்டுமே இருந்ததால் எழுந்த கோபம் அவளிடம் சட்டென்று வெளிப்பட்டு விட்டது. ஹர்ஷி அவளின் இருக்கையில் சென்று அமர்ந்தாள். அவளுக்கு சுஷாந்தின் மனநிலை புரியாமல் இல்லை. அவன் தன்னிடம் எதிர்பார்க்கும் அன்பும் காதலும் அவளுக்கு ஒரு வித அசௌரியத்தை கொடுத்தது. தன் வீட்டின் நிலை அறிந்துதான் அவள் படித்துக் கொண்டிருந்த படிப்பை விட்டு வந்தாள். இன்று நல்ல வேலை, தேவைக்கு அதிகமான சம்பளம் இருக்க வீட்டின் சூழ்நிலை மட்டுமே அவளுக்கு சரியில்லை. ஆனால் சுஷாந்தின் அன்பு காதல் என்று யோசனைக்கு அவளும் உடன்பட்டால் கண்டிப்பாக அவளின் திறமை கேள்விக்குறியாகும்.
அவள் இந்த நிலைக்கு வர அவள் அவனோடு சமரசம் செய்து கொண்டதாக அனைவரும் பேசும்படி ஆகலாம். அதனால் அவனின் உணர்வுகள் புரிந்தாலும் ஆறுதலை தவிர அவளுக்கு அவனிடம் பகிர்ந்து கொள்ள எந்த உணர்வுகளும் இல்லை. அவள் கணினி திரையை பார்த்து கொண்டிருந்தாலும் சிந்தனை அங்கில்லாததை உணர்ந்த சரிதா அவளிடம், என்ன ஹர்ஷி ஒரு மாதிரி இருக்க? ஒன்னும் இல்ல சரிதா, வீட்ல கொஞ்சம் பிரச்சனை என்று கீபோர்டில் தட்டிக்கொண்டே பதிலளித்தாள். உன் வீட்டை பத்தி நீ சொல்லவே மாட்டியே, இப்போ சொல்ல தெரிஞ்சு போ என்று சிரிக்க, இன்னைக்கு வேண்டா சரிதா என்று சொன்னவளுக்கு செல்போனில் வந்த பிரேமலதாவின் அழைப்பு குழப்ப முடிச்சுகளை கொடுத்தது. சொல்லு லதா என்று அவள் அதை ஏற்று காதில் பொருத்த எதிர்த்தரப்பு சொன்ன தகவலில் உடல் மெலிதாக நடுங்கினாலும் தான் செய்ய எதுவுமில்லை என்று அவளுக்கு புரிந்தது. அதுக்கு நான் என்ன பண்ணணும் லதா? யாரும் என் பேச்ச கேட்கல, என் வீட்டு பிரச்சனைகளை நானே தானே பாத்துக்கிறேன். அது மாதிரி அவங்க உங்க பிரச்சனைய அவங்களே பாத்துக்க வேண்டியதுதான். இனிமே அவ சம்பந்தப்பட்ட எதையும் என்ன கூப்பிட்டு சொல்லாத. உனக்கும் கீதா ஆண்டிக்கும் எவ்ளோ சொன்னாலும் புரியாதா என்று போனை அணைத்து மேஜையில் வைத்தவள் பெரிய பெருமூச்சு ஒன்று வெளியானது. அவளால் அவளின் நினைவுகளை விளக்கவும் முடியவில்லை, அவள் பற்றிய செய்திகளை விட்டு விலகவும் முடியவில்லை. சுக்லா சித்தார்த் போன் செய்த மறுநாளே சென்னை கிளம்பி வந்துவிட்டார். ஆனால் சோனோஸ் வர்க்கில் சென்று தங்காமல் ஹோட்டல் ஒன்றில் அறை எடுத்து தங்கியிருந்தார். இன்று சித்தார்த்தை நேரில் சந்திக்க அவனுக்கு அழைப்பு விடுத்திருந்தார். சித்தார்த் நான்கு மணிக்கு வருவதாகச் சொல்லியிருக்க அவர் கடிகாரத்தையும் வாயிலையும் பார்த்தபடி அமர்ந்திருந்தார். சித்தார்த் கதவை தட்டிவிட்டு காத்திருந்தான். நேற்று இரவு தகவல் சொல்லியிருக்க இன்று நேரில் வருவார் என்று அவன் எதிர்பார்த்திருக்கவில்லை. என்ன மனநிலையில் இருப்பார்? தான் சொன்ன எதற்கும் பதில் எதுவும் சொல்லாமல் அவர் இருந்ததும் இன்று நேரில் சந்திக்க கேட்டதும் அவனால் இன்னது என்று பிரித்தறிய முடியாத உணர்வுகளை அவனுக்கு கொடுத்திருந்தது. கதவை திறந்தவன் இன்முகமாக உள்ளே அழைத்ததும் நல்ல நிறத்தில் தடித்த சரீரம் பொருந்திய சுக்லா பார்ப்பதற்கு மரியாதைக்குரியவராக தென்பட்டார். ஆனால் பார்வைக்கு அழகானதெல்லாம் நல்லது என்று சொல்லிவிட முடியாதல்லவா? ஏதோ அவர் மேல் இருந்த குருட்டு நம்பிக்கையில் நேற்று அனைத்தையும் சொல்லியாகி விட்டது. அதன் விளைவுகள் எதுவென்றாலும் சமாளிக்க நினைத்திருந்தான் சித்தார்த். என்ன சித்தார்த், அமைதியா இருக்கீங்க? நேத்து நீங்க சொன்னது எனக்கு பெரிய ஷாக் தெரியுமா? இப்படியெல்லாம் கூட நடக்குமா என்ன? என்ன சொல்றதுன்னு தெரியல என்று சர்வா சுஷாந்த் பிறப்பை பற்றி பேசினார். அவர் கேட்டால் காட்டலாம் என்று மருத்துவமனை சான்றிதழ்கள், மருத்துவர் கைப்பட எழுதி கொடுத்த கடிதம், அதை கோர்ட்டில் சமர்ப்பித்து சர்வா அவர்கள் மகன் என்று அவன் வாங்கிய சான்றிதழ் என்று அனைத்தையும் பிரதி எடுத்து வந்திருந்தான்.
அதையெல்லாம் பொறுமையாக வாங்கி படித்த சுக்லாவுக்கு ஒரு நிமிடம் கண்களை இருட்டிக் கொண்டு வந்தது. அதில் போலீசில் குழந்தையை காணவில்லை என்று கொடுத்த கம்ப்ளைண்டின் முதல் தகவல் அறிக்கை இருந்தது. அதில் கடைசியாக குழந்தை யார் கையில் இருந்து விற்கப்பட்டது என்று குறிப்பிடப்பட்டிருந்ததில் இருந்த அந்த தண்டையார்பேட்டை ஆளின் பெயரைக் கண்டதும் அது சுஷாந்த் தான் என்பது அவருக்கு திண்ணமானது. அமைதியாக அதை மேஜை மீது வைத்தார். இப்போ என்ன பண்ணலாம் சொல்லுங்க சித்தார்த் என்று கேட்டு அவனையே பார்த்திருந்தார். சார், கண்டிப்பா நீங்க அவனை ரொம்ப அன்போடவும் அக்கறையோடவும் வளர்த்திருப்பீங்க. எனக்கு அவனை உங்ககிட்ட இருந்து பிரிக்க விருப்பம் இல்ல. அவன் கணேஷோட சாயல்ல இருக்கிறதுனால இப்போ குழம்பி இருக்கான். அதெல்லாம் இல்லைன்னு சொல்லி நம்ப வச்சிடலாம். ஆனா கொஞ்சம் கீதாவை நினைச்சு பாருங்க சார். தன்னோட குழந்தைன்னு தெரியாம அவனோட எட்டு வருஷம் இருந்திருக்கா. இப்போ கணேஷோட சாயல்ல அவன் இங்க வந்ததும் அவ உங்ககிட்ட சுஷாந்த பத்தி கேட்கல. அதனால அவள மனசுல வச்சு நீங்க என்ன முடிவெடுத்தாலும் எனக்கு சந்தோஷம்தான் என்று சொன்னான். உண்மைய அவன்கிட்ட முழுசா சொல்றதுதான் நல்லது சித்தார்த். ஏன்னா நாளைக்கு அவனா ஏதாவது டிஎன்ஏ டெஸ்ட் அது இதுன்னு போய் எல்லாரையும் சங்கடப்படுத்தக்கூடாது பாருங்க என்று கண்களை இறுக்கமாக மூடிக்கொண்டார். அவன் அப்படி டெஸ்ட் பண்ணி எதையும் தெரிஞ்சுக்க முடியாது சார். ஏன்னா கருமுட்டை கீதாவோடது இல்ல. கணேஷ் அவனோட அப்பா அம்மா யாரும் இப்போ உயிரோட இல்ல. அவனுக்கு கூட பிறந்தவங்களும் இல்ல. அதனால அவனால அறிவியல் ரீதியா எதையும் இங்க நிரூபிக்க முடியாது. அவன அந்த நிலைமைக்கு நாமளும் தள்ளக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன் சார் என்று சித்தார்த் சோர்வாக சொன்னான். ஏன் சித்தார்த், ஒருவேளை உங்க மனைவி தான் அவனை பெத்து எடுத்தவங்கன்னு தெரிஞ்சா அவன் உங்க கூட இருக்க நினைக்கலாம் இல்லையா என்று கேட்டார். தெரியல சார். ஆனா அவன் அப்படி ஆசைப்பட்டா அதுக்கு முதல்ல சந்தோஷப்படுற ஆள் ஸ்மிருதியா தான் இருக்கும். இன்னும் கூட சர்வா பிறந்த நாளைக்கு இவன் தொலைஞ்சு போனதை நினைச்சு வருத்தப்படுவா என்ற ஸ்மிருதி நினைவில் அவன் முகம் கசங்கியது. அப்படி சுஷாந்த் உங்க கூட அன்பாவும் நெருக்கமாவும் இருக்க ஆசைப்பட்டா அது உங்க பையனுக்கு பிரச்சனையாகுமே. அவனுக்கு தெரிஞ்சா அவன் இதை எப்படி எடுத்துப்பான் என்ற சர்வாவின் குணம் அவருக்கு தெரியாததால் சித்தார்த்திடம் அவன் தன்மை குறித்து வினவினார். சித்தார்த் மனம் நொடியில் நெகிழ்ந்து போனது. அவருக்கு சுஷாந்த் என்ன முடிவெடுப்பான் என்று தெரியாத நிலையில் கூட தன்னை போல வளர்த்த இன்னொரு தந்தையின் உணர்வுகளை புரிந்து கொண்டு சர்வாவை பற்றி கேள்வி எழுப்பியதில் கண்களில் கண்ணீர் படலம் உருவானது. சர்வா, அவனை பத்தி கவலைப்பட வேண்டாம் சார். அவன் புரிஞ்சுப்பான். கணேஷோட அப்பா அம்மா இருந்த வரைக்கும் அவனுக்கு உண்மையை சொல்ல விடாம வச்சிருந்தாங்க. நாங்களும் அப்புறம் சொல்லத்தான் நினைச்சோம். ஆனா அவன் கேட்கல. ஏன்னா மனசு வலிக்கிற மாதிரி விஷயம்னு புரிஞ்சு அதெல்லாம் சொல்ல வேண்டாம்னு சொல்லிட்டான். அதனால இப்போ சூழ்நிலையை விளக்கிச் சொன்னா கண்டிப்பா புரிஞ்சுக்குவான் என்று மகனை பற்றி பெருமையாகச் சொன்னான் சித்தார்த்.
இதே நம்பிக்கை எனக்கும் சுஷாந்த் மேல இருக்கு. அதனாலதான் நானும் அவனுக்கு உண்மையை சொல்லிடலாம்னு நினைக்கிறேன் என்றார். சரி சார், சர்வா டெல்லியில இருக்கான், இப்போ சொல்ல முடியாது. நீங்க எப்ப சொல்றீங்களோ அப்ப சுஷாந்த் கிட்ட பேசிடலாம் என்று மிகப்பெரிய விஷயத்தை எளிதில் முடிவுக்கு கொண்டு வந்தனர் அந்த இரு ஆண்களும். அவர்களைப் போலவே பெண்களும் உணர்வுகள் கொண்டிருப்பார்களா என்ன? இருவரும் பேசிவிட்டு விடை பெற்றனர். மீண்டும் அன்று சித்தார்த் நேரம் சென்று வீட்டுக்கு வர சிவாவை நினைத்து சார்லஸ் பயந்தபடி இருந்தார். தன்னை நம்பி பெற்றோரை ஒப்படைத்துச் சென்ற நண்பனையும் அவன் நட்பையும் எண்ணி பெருமை கொண்டவன் சித்தார்த் வந்ததும் இன்று கோபமாகவே பேச ஆரம்பித்தான். அப்பா, நான் சொல்றது உங்களுக்கு புரியலையா? கொஞ்ச நாள் கவனமா இருங்கன்னு சொன்னா ஏன்பா கேட்க மாட்டேங்கிறீங்க என்று கடிந்து கொண்டவனிடம், ஏன்டா கோவப்படுற? இன்னும் ஸ்மிருதி உனக்கு இட்லி வச்சு தரலையா என்று கிண்டல் அடித்தான். அப்பா சும்மா இருங்கப்பா. உங்க பின்னாடி வண்டியில இல்ல கார்ல யாரும் ஃபாலோ பண்ணாங்களா? கவனிச்சிங்களா இல்லையா? எதுனாலும் இன்னைக்கு போன எந்த இடத்துக்கும் நாளைக்கு போக வேண்டாம்பா என்று படபடவென்று கூறினான். டேய், அவன்தான் படுத்துமா, இப்போ நீயுமா? எனக்கு ஒன்னும் இல்ல, என்னை யாரும் ஒன்னும் செய்ய மாட்டாங்க, புரியுதா? டயர்டா இருக்குடா, நான் என் ஃப்ரெண்டு கூட சாப்பிட்டேன், நீங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டு படுங்க என்று நேராக அவர்கள் படுக்கை அறைக்குள் நுழைந்து கொண்டார். ஸ்மிருதியிடம் வந்த சார்லஸ், நீங்களாவது அவர்கிட்ட சொல்லுங்க, கொஞ்சம் பத்திரமா இருக்க சொல்லுங்க, இல்லனா சர்வா ரொம்ப வருத்தப்படுவான். அவன்தான் உங்களை பாத்துக்க சொன்னான், நான் அதை சரியா செய்வேன்னு நினைச்சுதான் விட்டுட்டு போயிருக்கான், பிளீஸ்மா என்று அவனும் உண்டுவிட்டு உறங்க சென்றான். அறைக்கு வந்த ஸ்மிருதிக்கு உறக்கத்தில் இருந்த சித்தார்த்தின் முகத்தில் பிரதிபலித்த கவலைக்கான காரணம் தெரியாததால் அவனே சொன்னால்தான் உண்டு என்று நினைத்து அவளும் அவனுக்கு அருகில் படுத்துக்கொண்டாள். ஸ்மிருதிக்கு சித்தார்த்திடம் சர்வா ஹர்ஷி காதலை பற்றி சொல்லிவிட வேண்டும் போல தோன்றியது. நாட்கள் அதற்கு சாதகமாக அமையாமல் போக அவனே வந்து தந்தையிடம் பேசட்டும் என்று நினைத்து அந்த எண்ணத்தை தள்ளி வைத்தாள். எதையும் காலத்தோடு செய்து முடிக்க வேண்டும். அது இல்லாது போனால் அதற்கான பலனை அடைய வேண்டியது உறுதி. ஆனால் அவள் தள்ளி போட்ட அந்த ஒரு விஷயம் நாளை அவளுக்கு எவ்வளவு பெரிய மன உளைச்சலை தரப்போகிறது என்று தெரியாமல் அவன் மார்பில் தலை வைத்து அவளும் உறங்க ஆரம்பித்தாள். இணையுமா? எய்தற்கரியது எய்ந்த கால் அந்நிலையே செய்தற்கரிய செயல். குறள் நானூத்தி தொண்ணூத்தி எட்டு. இப்பகுதி நிறைவுற்றது. இந்த கதையை பற்றிய உங்கள் கருத்தை கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களை போலவே கதை கேட்க விரும்பும் நட்புகளுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த அத்தியாயத்தில் உங்களை சந்திக்கிறோம்.